என்ன
வாடி உக்கார்.
நீ என்ன பைத்தியமா? உனக்கு கார் ஓட்ட தெரியுமா? உனக்கு எது எங்க இருக்குன்னு தெரியுமா?
இப்ப என்ன பண்ணணும்?
டேய், வண்டியை எடுறா. ஏன்டா பயப்படுற? நான் இருக்கிறது சத்யாக்கு தெரியாது. இடது பக்கம் அவளை பார்த்துக்கிட்டே வலது காலால ஆக்சிலேட்டர் அழுத்து, வண்டி நல்லா ஸ்பீடா போகும். ஓகே?
ஐயோ சாமி, வண்டி என்ன இப்படி பறக்குது?
பாதினா மீதி நீ.
சரியா சொன்ன. முன்னாடி அழுத்தவா பின்னாடி அழுத்தவா?
Back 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 back.
ஆனா இதுக்கு முன்னாடி என் கூட வாழ்றதை விட சாகிறதே மேலுன்னு சொன்ன, அதெல்லாம் வெறும் டயலாகா? உன்னோட திமிரையும் எகத்தாளத்தையும் என்கிட்ட இனிமே காட்டினா டங்கு வர அந்து போயிடும்.
உங்களுக்கு என்ன பைத்தியமா? எதுக்கு உங்க தங்கச்சியை மறுபடியும் அவனோட காலேஜ்க்கு அனுப்புனீங்க?
அவன் கூட காலேஜுக்கு போயிட்டா அவனை புருஷனா ஏத்துக்கோடா.
ஏற்கனவே உங்க தங்கச்சி கண்ணு முன்னாடி ஒரு 10 பேரை அடிச்சு போட்டு ஹீரோவாயிட்டான். இப்ப ஏதாவது மேஜிக் பண்ணி உங்க தங்கச்சியோட மனச மாத்தி பொண்டாட்டியா கூட்டிட்டு வந்துட்டானே.
என்னங்க நீங்க, எது நடக்க கூடாதோ அதையே எப்பவும் பேசுறீங்க?
நடந்துடுச்சே.
என்னது?
அங்க பாருங்க. உங்க பக்கத்துல உட்கார வச்சுட்டு என்ன ஜோரா ஓட்டிட்டு வரான் பாருங்க.
ஹேய் அர்ஜுன், வாவ்!
வாப்பா, உன்னை பத்தி தான் பேசிக்கிட்டே இருந்தோம். புது ஷூவ இத பாருப்பா, முதல் முதல்ல கார் ஓட்டுறவங்க 4 சக்கரத்துக்கு கழிக்கும் 4 எலுமிச்சை பழத்தை வச்சு அது மேலதான் ஓட்டிட்டு வரணுமே தவிர என்ன மாதிரி ஆளுங்க மேல ஓட்டிட்டு வரக்கூடாதுப்பா.
நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? Get out.
போக சொல்றான் பிரேமு.
நீங்க இருங்க.
இவர் இருக்க சொல்றாரு.
டேய், இது என் வீடு, இவங்க வருவாங்க போவாங்க, அத கேட்கறதுக்கு நீ யாரா?
ஆஹா, இது உன் வீடா?
பின்ன உன் பாட்டி வீடா?
அதானே
இல்ல, இது உன் தாத்தா வீடு. உன்னோட தாத்தா, அதாவது மிஸ்டர் வெங்கடேசன், 7.5 ஏக்கர் இருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டிய 1936ல 7000 ரூபாய்க்கு வாங்கினாரு. இப்போ இதோட மதிப்பு 50 கோடி ரூபாய். இப்ப நீங்க செய்யற பிசினஸ் எல்லாம் கூட அந்த தாத்தாவோடதான். உங்களுக்கு ICICI அக்கவுண்ட்ல 32 லட்சம் ரூபாய் இருக்கு. ஆந்திரா பேங்க் பிக்சட் டெபாசிட்ல ஒரு 30 லட்சம் ரூபாய் இருக்கு. அப்புறம் டாடா கம்பெனில ஒரு 80 லட்சம் ரூபாய்க்கு ஷேர் இருக்கு. குழந்தைங்க பேர்ல 20 லட்சம் ரூபாய்க்கு LICல பாலிசி இருக்கு. இதுக்கு நடுவுல விஜயநகர ராஜாவோட எஸ்டேட்டை 4.5 கோடிக்கு பேரம் பேசி அதுக்கு 50 லட்சம் ரூபாய் அட்வான்ஸும் பண்ணிருக்கீங்க. கணக்குல வராத சொத்துக்களையும் சேர்த்து பார்த்தா உங்க சொத்து மொத்தம் 103,43,33,303.
33 ரூபா.
இதுல பாதி என் இல்லத்து அரசியோடது. இந்த கணக்கு போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா?
ஆடிட்டருக்கே தெரியாததெல்லாம் இவன் புட்டு புட்டு வைக்கிறான். அவர் கணக்கு ஒயிட்டு, அதையே புட்டு புட்டு வச்சுட்டானா திரும்பி பார்த்து நம்ம கணக்கு எடுத்தானா அத்தனைக்கும் பிளாக். வண்டியில ஏறு.
ஏய், காரை வச்சுட்டு போ.
இதை இங்க வச்சுட்டு எதுல போக சொல்ற?
இதுலதான் போவேன்னா போ.
மாப்பிள, என் கார்ல போங்க.
நாம காரும் பிளாக்னு ஆயிடுச்சு.
ஒரே அடியா அனுப்பி வைக்க பாக்குறீங்களா என்ன?
யாருப்பா இது பின்னாடி இருக்கிறது? டேய், வண்டியில காத்து போன மாதிரி இந்த பொண்ணை கட்டிட்டா உதிரும் போயிடும்.
பாப்பா, அங்கையா இங்கையா?
என்ன சத்யா, அவன் பின்னாடி போற?
அண்ணா, அவன் பவர் என்னன்னு அவன் உனக்கு காமிச்சிட்டான். என் பவர் என்னன்னு அவனுக்கு நான் காமிக்க வேணாமா? விமன்ற வார்த்தையில மேன் பின்னாடிதான் இருக்கான், ஃபீமேலுக்கு பின்னாடிதான் மேல் இருக்கு.
அம்பேல் தான்.
கேட்ச்.
கேட்ச். ம் ம் ம். இப்பத்துல இருந்து இது என்னோட வீடு. எப்படி என் கல்யாணம் நடந்தது, எதுக்கு நடந்தது, இதெல்லாம் எனக்கு தேவையில்ல. என்னை தொட்டு பொட்டு வச்சவங்கிற முறையில உன்னை தவிர எவனும் என்னை சொந்தமாக்க முடியாது. ஓகே? ம். அவ்வளோ ஸ்பீடா காரை ஓட்டி அப் அண்ட் டவுன் அலற வச்சுட்ட. உடம்பெல்லாம் ஒரே பெயினா இருக்கு. புடிச்சு விடு.
புடிச்சு விடணுமா?
அங்கிருந்தே ஆரம்பி. மேல, அதுக்கும் மேல, அதுக்கும் மேல. ஏய், இதுக்கு மேல வர சொல்லி நான் சொல்லலையே. என் இடுப்ப அழுத்தி விடு. என்ன கையெல்லாம் நடுங்குது? 10 ஆம்பளைங்களை ஒத்தால அடிக்கும்போது கை சுத்தி மாதிரி வேலை செஞ்சது. இப்ப என்னாச்சு? குளிர் ஜுரம் வந்துருச்சா? என்ன அதுக்குள்ள இவ்ளோ வேர்க்குது? நீ என்ன புடிச்சு விட்ட, வெயிட் ஒண்ணு தூக்கல. ஏதோ செஞ்ச மாதிரி உடம்பெல்லாம் நனைஞ்சிருச்சு. அவ்வளோ ஸ்பீடா கார் டிரைவ் பண்ணியோ என்ஜின் பாயில் ஆகவே இல்ல. அங்கங்க என்ன தொட்டதுக்கே உடம்பு இப்படி வேர்த்து ஊத்துது. எங்க அமுக்கு. கீழே, இன்னும் கீழே. என்ன நான் நிறுத்த சொன்னனா?
இன்னும் கீழையா?
அதுக்கும் கீழே.
என்னது இது? சாதா தண்ணி ஐஸ் வாட்டர் ஆயிடுச்சு. சிரி, நல்ல சிரி. நான் கஷ்டப்படுறத பார்த்து நீங்க குளிர் காஞ்சிட்டு இருக்கியா?
இப்போ என்ன நடந்துடுச்சு நண்பா?
யாருக்கு எப்ப என்ன நடக்கும்னு உனக்கு தெரியும்னு சொன்ன. இப்ப எனக்கு என்ன நடந்ததுன்னு உனக்கு தெரியாதா?
உங்களுக்கு பிரச்சனை கஷ்டம்னு வரும்போது தான் எனக்கு தெரியும். அப்பதான் என்ன நினைக்கிறீங்க? அதே நீங்க சந்தோஷமா சௌக்கியமா இருந்தா என்ன நினைக்க மாட்டீங்கல்ல?
சந்தோஷமா? அவ அவளோட அழக காட்டி என்னை ஹிம்சை பண்ணிட்டு இருக்கா. நீயும் உன் படைப்போம்.
என்னோட படைப்புக்கு என்னடா?
அழகா இருக்கிற பொண்ணுக்கு திமிரு அதிகமா வச்சிருக்க, அடக்க ஒடுக்கமா இருக்கிற பொண்ணுக்கு அழகா கம்மியா வச்சிருக்க. உன் படைப்புல எதுக்கு இவ்ளோ பாரபட்சம்?
டேய் டேய் டேய், என் படைப்புல இன்னும் நிறைய பாரபட்சம் இருக்கு தெரியுமா?